அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் தங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தவர் தங்களை விட்டு விலகி அவர் மீன ராசிக்கு செல்கிறார். சனியினால் 90% கஷ்டங்கள் குறையும். இதுவரை படாத பாடுபட்டு விட்டீர்கள். மறு ஜென்மம், ஜென்ம சனி என்றாலே நிறைய பேருக்கு உயிர் போயிருக்கும். உயிர் போகும் அளவுக்கு கஷ்டங்கள். சிலர் ஐசி வார்டில் இருந்து எழுந்து வந்திருப்பர். அவர்களுக்கெல்லாம் அந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி விடுகிறது. தற்போது சனி பகவான் மூன்றாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய நான்காம் இடமாகிய ரிஷபராசியை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானமான கன்னி ராசியை பார்க்கிறார். லாபஸ்தானமான தனுசு ராசியை அவர் பார்க்கிறார். பேச்சு திறமையால் சாதகமான பலன்களை அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். அரசு பணியாளர்களின் முக்கிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். சிலருக்கு பெரிய தொகை கடனாக கிடைக்கும். பண வரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சியில் இறங்குவீர்கள். நீண்ட நாட்களாக நோயுற்றவர்கள் நல்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் ஆவணங்கள் கிடைப்பதில் உண்டான தடை தாமதங்கள் அனைத்தும் விலகும். முன்பு வாங்கி போட்ட நிலத்தின் மதிப்பு உயரும். உயர் கல்வி படிப்பவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் உண்டாகும். சிலருக்கு பண வரத்துகள் கைகூடும். எதிர்பாராத வகையில் திடீர் திடீரென்று பண வரவு கூடும். எதிர்மறையான ஆற்றலும் சக்தியும் பிறக்கும். நினைத்தது யாவும் நடக்கும். இருந்தாலும் யாருக்கும் வாக்குறுதிகளை வழங்க வேண்டாம். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் அதிகமாக காணப்படும். பூர்வீகத்தை விட்டு சிலர் வெளியேறும் சூழ்நிலை உண்டாகும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் மட்டும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள்.